ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா அம்மா வீட்டுக்கு தாங்க போகிறோம். அம்மா வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எதுக்காக போகிறோம் அப்படின்னா, தங்கச்சிக்கு மேரேஜுங்க, சித்தப்பா பொண்ணுக்கு. February 2 அவளுக்கு மேரேஜ். நாங்கள் February 1 வந்து மார்னிங்கே ஒரு 5 மணிக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளானு. பட் அப்படி இப்படின்ட்டு ஒரு 6, 6:30 ஆகிடுச்சுங்க நாங்கள் கிளம்புறதுக்கே. தம்பியும் தூங்கிட்டு இருந்தான். எழுப்பி அவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் எதுவுமே பண்ணல. அப்படியே தூக்கி போட்டு காரில் போய் மாற்றிக்கலாம் முழிச்சதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டு கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 6:30 மணி போல் கடையில் நிறுத்தி டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்பி போனோம். அந்த வீடியோ வந்து நான் 1 மந்த் ஆகுது வீடியோ எடுத்து. பட் என்னால் அங்கே நெட்வொர்க் இஷ்யூங்கிறதுனால அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் இங்கே வந்து நான் பண்ணலான்ட்டு இப்போ படுத்துட்ருக்கேன். அப்புக்குட்டி வந்து அதுக்கப்புறம் முழிச்சிட்டான் கொஞ்சம் நேரத்துலேயே. டீ குடிக்க போனோமா அங்கேயே முழிச்சிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மட்டும் தூங்கினான். இனிமேல் அம்மா வீட்டில் எடுத்த எல்லா வீடியோஸுமே வந்து கண்டினியூவாக வருங்க. அதுக்கப்புறம் ஒரு 9 மணி போலலாம் பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். பூரி, பொங்கல், அப்புறம் இட்லி, அவ்வளோதாங்க சாப்பிட்டோம். அதுவே எங்களுக்கு ரொம்ப ஃபுல்லான மாதிரி ஆயிடுச்சு. சரி பார்த்துக்கலாம், வேறு எங்கேயாவது இடையில தான் நிறைய டைம் டீ குடிப்போம் அப்படிங்கிறதுனால ஓகே மதியம் சாப்பிட்டுக்கலான்ட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த தம்பி வந்து எப்போவுமே ரொம்ப அடம் பிடிப்பான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப. இப்பயும் சின்ன பிள்ளை தான், அந்த 1 வயசு 1.5 வயசு வரையுமே. இப்போ மட்டும்தான் கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா முன்னாடி உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் கூட சும்மா உட்கார மாட்டான். அதை இதையும் போட்டு இது பண்ணுவான். நார்மலாக உட்காந்துருந்தா கூட நம்ம வச்சுட்டு போயிடலாம். எனக்கு வெளியிலலாம் போகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும், வீட்டுக்குள்ளேயே இருக்கமே அப்படிங்கிற மாதிரி. ஆனாலுமே இவனை நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்கும். ஐயோ அதுக்கு பேசாமல் வீட்டில் இருந்துடலாம் அப்படின்ட்டு அந்தளவுக்கு ரொம்ப அட்டகாசம் பண்ணுவான். ஆனால் இப்போ என்னமோ தெரியல, ஒரு இப்போ அழைச்சிட்டு போகிறப்ப மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் வெளில போனோம் அப்படின்னாலே அவனுக்கு முன்னே ஓரளவுக்கு கார் வந்து அவனுக்கு போர் அடிச்சிடுச்சு போல இருக்குது. உடனே பேக் சைடில் போயிட்டு நின்றுட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ வேடிக்கை பார்க்குறது ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்குது. அது வரையும் சந்தோஷம்தான். இப்போ நாங்கள் எதுக்கிட்ட போயிட்டுருக்கோன்னா லாலாப்பேட்டை நெருங்கிட்டாங்க. இது எதுக்காக எடுக்கிறேன்னா, இங்கே வந்து வாழைப்பழம் சொல்லியிருக்கேன்னா, வாழைப்பழம் ரொம்ப சீப்பாக இருக்கும். 2 சீப்பு வந்து 50 ரூபா தான். அது மாதிரி பூவோட ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்குங்க அங்கே. எங்கள் நேரம் வாழைப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு, பூ இல்லை. அப்புறம் வாழைப்பழம் மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எப்போவுமே இங்கே என்ன வேணால் கற்பூரவள்ளி இருக்கு இல்லையா, தேன்வாழைன்னு இங்கே சொல்லுவாங்க, அந்த பழம் தான் எப்போவுமே வாங்கிட்டு போவோம். பூ மட்டும் இல்லை. சரி அங்கே போயிட்டு, ஏன்னா முகூர்த்த டேட்டு, நல்லா மறுநாள் முகூர்த்த டேட்டு 1ஆந்தேதி நான் கிளம்பணுங்கிறதுனால பூ அந்தளவுக்கு இல்லை போல். சரி அங்கே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து திருச்சிக்கிட்ட வந்துட்டோம். இடையிலலாம் நான் வீடியோ எடுக்கலை. திருச்சியில் வந்து காவேரி ஆறு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சரி இதை வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இங்கே வந்து நான் இறங்கி அங்கே பாருங்கள் திட்டு திட்டாக இருக்குல்ல மணல், அங்கே போயிட்டு நிற்கணுன்ட்டு ஆசை. தண்ணிக்கு நடுவுலலாம் அந்த மாதிரி இடம் இருக்குது, போகிற மாதிரி வழி இருக்குது. பட்டு போகணுன்ட்டு ஆசை. பட் என்ன எங்கள் மாமா வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நேரம் சரியில்லாமல் இருந்துகிட்ருக்கு, இங்கே போயிட்டு அது இதுன்ட்டு ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அதனால் சரி வராது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆசை எனக்கு. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் போவேன். போகிறப்ப வரப்போ மட்டும் ஆசையாக இருக்கும், பார்ப்பேன். வீடியோவில் எப்படி இருக்குது, பட் நேரில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் என்னால் அங்கே வந்து போக முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் போவேன். இது எதுக்காக இந்த இது எடுத்திருக்கேன் பாருங்களேன். இது வந்து GVN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு river side hospital. Last time என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு தெரியல ரிவர் சைடு அப்படின்ட்டா ஃபஸ்ட்டு இந்த ஹாஸ்பிட்டல் தெரிஞ்சிடுச்சா, இப்படியே வந்து டேர்ன் பண்ணி இப்படி திரும்ப வரும்போது அதே வழியால் தான் வரணும் போல இருக்குது. அதை நான் கவனிக்காமல் என் மாமாட்ட இங்கே பாருங்கள், அங்கே ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்ல அதே ஹாஸ்பிட்டல் மாதிரியே இங்கே இருக்குது பாருங்கள், ரெண்டு ஹாஸ்பிட்டல் போல இருக்குது இந்த பேரில் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இல்லடி அது வந்து நம்ம திரும்பி வர்றது, அதனால் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு மொக்க வாங்கிட்டேன் நான். அதனால் சரி இந்த வீடியோவை எடுத்து சொல்லு நீ பண்ணுனதை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அதனால தான் இதை எடுத்துகிட்ருக்கேன். ஒரு வழியாக நம்ம ஏரியாக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இது 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் குடவாசல் வந்துட்டோம். இங்கே வந்து அக்காவுக்கு வந்து பையன் பிறந்திருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக இங்கே ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. தம்பிக்கு வந்து கேக்கு எல்லாமே, கேக்கெலாம் இங்கே ரொம்ப ரேட்டு கம்மி. கம்மினா குடவாசலில் இந்த பேக்கரி கணேசா பேக்கரின்னு இருக்குல்ல, இதில் ரேட்டு அதிகம். பட் கோயம்புத்தூரோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மிங்க. சரி கேக்கு எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. கடைசியாக வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாச்சு. இது தாங்க எங்கள் வீடு. வீட்டுக்கு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டு. ஏன்னா மொதல் நாள் பரிசம் போடுற அன்னைக்கு தான் நாங்களே போனோம். மற்ற அக்கா எல்லாமே மொதல் நாள் அப்புறம் காலையிலே வந்துருந்துருக்காங்க. இது எல்லாமே எங்கள் வீட்டு குட்டீஸுங்க, என் அக்கா பசங்க எல்லாருமே. ஃபஸ்ட்டு தம்பி, அதுக்கப்புறம் மகிழ்வதனி, அப்புறம் மித்ரா, அப்புறம் வந்து சாருவேந்தன், நேத்ரா, வச்சிருக்கிறது வந்து மோஷிகா.
சார்.
இது வந்து வண்டியை பார்த்ததுமே வந்து மேலே ஏறி ஏறி வந்த அன்னைக்கே கீழே விழுந்துட்டான் தம்பி. இப்போ என் தங்கச்சியை காட்டுறேன், மேரேஜ் ஆக போதில் அவளை காட்டுறேன். இவ தாங்க என் தங்கச்சி. சித்தப்பா பொண்ணு மேரேஜ் சொல்லியிருந்தாங்க. இது பரிசத்தன்னைக்கு எடுத்தது. லிப்பில் வந்து லிப்ஸ்டிக் ரொம்ப நேரம் வச்சுருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியே தான் நான் வீடியோ எடுத்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பரிச வீடியோ எல்லாமே அடுத்த வீடியோவில் போடுறேன். இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.